ஓம் சக்தி. தங்கமே, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை முழுமையாக நீ புரிந்து கொண்டாயா? இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. தங்கமே, நடந்து கொண்டிருப்பதை தெளிவாக கேட்டுக்கொள். கேட்பதற்கு நேரமில்லை என்று தள்ளிவிட்டு போய்விடாதே. இது மிகவும் முக்கியமான செய்தி என் தங்கமே. உன்னை வருத்தப்பட வைப்பது என்னுடைய எண்ணம் அல்ல. உன் வருத்தத்தை முழுமையாக போக்குவதே என்னுடைய எண்ணமாக எடுத்துக்கொண்டுதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். தாயே, ஏன் இப்படி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது? என் வாழ்க்கையில் மட்டும்தான் இப்படி நடக்கிறதா என்ற கேள்விக்கு பலமுறை உன்னிடத்தில் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதுதான் உன் மனதில் தெளிவாக படவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது என் தங்கமே. வாழ்க்கையில் எல்லோருக்கும் இருக்கும் கஷ்டங்கள் ஒன்றுதான். வீட்டுக்கு வீடு வாசப்படி என்பது போல பிரச்சனைகள் அனைவருக்கும் இருக்கிறது தங்கமே. அது வித்தியாசமாக வேறுபாடுகள் இருக்கிறதே ஒழிய கவலைகளும் சங்கடங்களும் வருத்தங்களும் என்று அனைத்தும் ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது என் அன்பு பிள்ளையே. ஒரு ஒருத்தருக்கு ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள், கவலைகள், வேதனைகள், அழுகைகள் என்று அத்தனையும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என் பிள்ளையே. அதை தெரிந்து கொள். நீ இதை கடந்து வர வேண்டும். இதை பற்றியே நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். கஷ்டத்தையும் கண்ணீரையும் பார்த்து பார்த்து நீ அலுத்து போய்விட்டாய் என்பது எனக்கு தெரியும் என் தங்கமே. என் வாழ்வில் நல்லதே நடக்காதா என்ற எண்ணத்தில் தவித்து வருகிறாய். இந்த தவிப்பு உனக்கு மட்டும்தான் என்று நினைக்கிறாய். அதுதான் தவறு என் பிள்ளையே. உனக்காக உன் வீட்டு வாசலில் ஒன்று நின்று கொண்டு, என் பிள்ளைக்கு நல்ல காலம் பிறக்காதா, என் பிள்ளை சிரித்து மகிழ்ந்து வாழ மாட்டாதா என்று வருத்தத்தோடும் வேதனையோடும் துடித்து கொண்டிருக்கிறது உன் வாசலில் நின்று கொண்டு. அன்பு பிள்ளையே, எனக்காக யாருமே இல்லையே, என்னை நினைத்து வருத்தப்பட இங்கே ஒரு ஜீவன் கூட இல்லையே என்று கண்ணீர் விட்டு கொண்டிருக்கும் உன்னை பார்த்து நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று தவித்துக் கொண்டிருப்பது உனக்கு தெரியாமல் போயிருக்கிறது என் தங்கமே. உன் வாழ்விற்காக, உன் வாழ்விற்காக, உன் வாழ்வு செழிப்பிற்காக தெய்வத்திடம் போராடி கொண்டிருக்கிறது உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டு. நடந்தது அத்தனையும் போதும், இனிமேலும் என் பிள்ளைக்கு எந்த தீங்கும் வரவழைக்க மாட்டேன் என்று உன் வீட்டு வாசப்படியில் நின்று கொண்டு உனக்கு காவலாக நின்று கொண்டிருப்பது யாரென்றுதானே தவித்து வருகிறாய் நீ.
அதை சொல்லத்தானே உன் தாய் இந்த தெய்வ வாக்கை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன் நான். அன்பு பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருந்து உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிந்த ஒரு உயிர் உனக்காக துடித்துக் கொண்டிருக்கிறது. உன் நல்வாழ்வை பெற்றுக் கொடுக்க துடித்துக் கொண்டிருக்கிறது. நீ இழந்த சிரிப்பை மீட்டுக் கொடுக்க துடித்துக் கொண்டிருக்கிறது. உன் வாழ்வில் இழந்த மகிழ்ச்சியை திரும்ப கொடுப்பேன் என்று உறுதியெடுத்து காத்திருக்கிறது என் தங்கமே. உனக்காக ஒரு ஜீவன் இருக்கிறது என்பதை சொல்ல வந்தேன் உன் அன்னை. கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் நீ இழந்த மகிழ்ச்சியை பெற்று விடுவாய் என் குழந்தையே என்று கூற வந்தேன் உன் அன்னை. இது வெறும் வாக்கு அல்ல என் பிள்ளையே, இது தெய்வ வாக்காக உனக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். உன் அன்னை சொல்வதை கேள் என் பிள்ளையே, ஒரு முறை கேள் என் தங்கமே. 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தோடு உனக்காக காத்திருக்கிறேன். வாங்கி உன் வாழ்க்கையில் இருக்கும் மகிழ்ச்சியை இழந்து தவிக்கும் உன் வாழ்க்கையை செழிப்பாக்கு என் பிள்ளையே. உன்னுடைய செய்வினையை அதன் மூலம் அழித்து விடு என் தங்கமே. உனக்காக உன் தாய் காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.